ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் காவலன் என் காதலன் நாவல் பகுதி இருபது. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். ராணுவ அதிகாரி பிரதாப் தாங்கள் அவருக்கு நண்பர்களாக தோன்றுவதாக கூறியது சரியோ என்று இந்திரஜித்தின் மனமும் நினைத்தது. கனவில் அவன் கண்ட பிரதாபச்சந்திரன் என்ற அந்த இளவரசன் இந்திரஜித்தான தனக்கு நண்பனாக தான் வருகிறான். இந்திரஜித்தான தான் கூட ஒரு இளவரசன் போன்று அல்லவா காட்சியளித்தோம். சந்திரலேகா ஒரு இளவரசியாகவும் தோன்றினாளே. விசித்திரமான அவனது கனவை அவனால் யாரிடமும் கூற முடியவில்லை. அவன் கனவில் காணும் மனிதர்களை கனவு காண்பதற்கு முன்பே நேரில் சந்தித்திருப்பான். இல்லை, கனவில் வந்த பிறகு நேரில் சந்திப்பான். அப்படிதான் இன்று காலை உங்களை பார்க்கவே டெல்லியிலிருந்து வந்திருக்கேன், மதியம் உங்க ஆபீஸுக்கு வரேன் என்று கூறி நேரில் வந்த பிரதாபை கண்டு திகைத்து போனான். கனவில் பல முறை கண்ட முகம். சந்திரலேகாவையும் சந்திக்க வேண்டும், இரவு பத்து மணிக்குள் அவளோடு தன்னை வந்து பார்க்குமாறு கூறி அவரது முகவரியை அவர் கொடுக்கும் போது அவரை கண்டு சந்திரலேகா கூட இப்படி கூறுவாள் என்று இந்திரஜித் எதிர்பார்க்கவில்லை. சிந்தனையோடு அமர்ந்திருந்த சந்திரலேகா இந்திரஜித்தின் கரத்தை பிடிக்கும் போது தன் நிலைக்கு வந்தவன் தலையை திருப்பி அவளை பார்த்தான். இந்திரன், எனக்கு இவர் மேல சந்தேகம் வருது என்றாள். சந்தேகமா? என்ன சந்தேகம்? ராணுவ காவல்ல இருக்கிற அந்த வரைபடத்தை இவர் ஏன் இவருடைய பொருள் மாதிரி கையிலேயே வச்சுட்டு திரிகிறாரு? பொற்குவியல அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைக்கிற ஐடியா இவருக்கு இல்லையா? இவருக்கும் அதுல ஒரு கண் இருக்கா? நீயே இவ்வளவு சிந்திக்கும் போது யோசிக்கும் போது நான் சிந்திக்க மாட்டேனா? மதியம் என்னுடைய ஆபீஸுக்கு வந்தவர்கிட்ட இத பத்தி நான் கேட்டுட்டேன். என்ன சொன்னாரு? ஒரிஜினல் வரைபடம் ராணுவ பாதுகாப்புலதான் இருக்காம். அத போட்டோ எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து கையில வச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, சில ராணுவ அதிகாரிகள் கூட இந்த பொற்குவியல் மேல ஆசைப்படுறாங்களாம். அதனாலேயே அவங்களுக்கு தெரியாம ரொம்ப ரகசியமா அந்த பொற்குவியலை கண்டுபிடிச்சு அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, நம்மள மாதிரியே எல்லாரும் நியாயமானவங்களா இருக்கணும்னு அவசியம் இல்லையே, அதை நம்ம எதிர்பார்க்கவும் முடியாதேன்னு சொல்றாரு. ஓ, அப்படியா? சரி, அந்த பெட்டியில ரெண்டு வரைபடம் இருக்கிறதா ஏதோ வரலாற்று புத்தகத்துல வாசிச்சதா சொன்னீங்களே, எந்த வரலாற்று புத்தகத்துல அப்படி ஒரு தகவல் இருந்தது? அவளை ஆழமாக பார்த்தவன், அதுல ரெண்டு வரைபடம் இருந்ததா இல்லையா என்று கேட்டான். இல்ல, அதுல ரெண்டு வரைபடம் எல்லாம் இருக்கல, அவள் உறுதியாக கூற, அப்போ எந்த வரலாற்று புத்தகத்துல நான் அதை வாசிச்சேன்னு நானும் சொல்ல மாட்டேன். வேண்டாம், நீங்க சொல்ல வேண்டாம். எந்த ஒரு வரலாற்று புத்தகத்திலையும் இந்த தகவல் இருக்காதுன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நீங்க சும்மா பொய் தான் சொல்றீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். எப்படி நீ சொன்ன பொய் மாதிரியா? அவள் கோபமாக ஏதோ கூற வர அந்த அறையிலிருந்து வெளிப்பட்ட பிரதாபை கண்டதும் பேச்சை நிறுத்தி கொண்டாள்.
அவர்கள் எதிரில் வந்து அமர்ந்த பிரதாப் வரைபடத்தை விரித்து டீப்போ மீது வைத்தான். இது என்ன மொழின்னே புரியல. இது என்ன மொழின்னு உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. அதை பார்த்த இந்திரஜித், இது தமிழ் என்றான். தமிழா? வியப்போடு கேட்டான் பிரதாப். சந்திரலேகாவுக்கும் வியப்பு. இது எப்படி இவனுக்கு தெரியும்? இந்த தமிழ் உங்களுக்கு புரியுதா என்று கேட்டாள். ஆமா. அது எப்படி? பிரதாப் கேட்டான். எப்படின்னு தெரியல, ஆனா தெரியுது. வியப்போடு இந்திரஜித்தை பார்த்த பிரதாப், மிஸ்டர் இந்திரஜித், பழங்கால கல்வெட்டுகளை வாசிக்கிற தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களால கூட இது என்ன மொழின்னு கண்டுபிடிக்க முடியல, அவங்களால வாசிக்க முடியல. ஆனா இது தமிழ்னு நீங்க எப்படி சொல்றீங்க? எப்படின்னு எனக்கு தெரியல, ஆனா இது தமிழ் தான். அப்படின்னா இது என்னன்னு கொஞ்சம் வாசிச்சு காட்டுங்க பாக்கலாம். அந்த வரைபடத்தின் கீழே ஏதோ எழுதி இருக்கிறது. அதை காண்பித்து பிரதாப் கூற இந்திரஜித்தும் அதை வாசிக்க தயாரானான். சட்டென்று அவன் காலை மிதித்து வாசிக்க வேண்டாம் என்று அவனுக்கு உணர்த்தினாள் சந்திரலேகா. அதில் எழுதியிருப்பதை இந்திரஜித்தால் தெளிவாக வாசிக்க முடிகிறது. வரைபடத்தில் பாதைகள் குறிக்கப்பட்டிருக்கிறது. அதன் இடையில் கூட ஏதேதோ எழுதியிருக்கிறது. அதை கூட அவனால் தெளிவாக வாசிக்க முடிகிறது. ஆனால் சந்திரலேகா தடுப்பதாலோ என்னவோ தான் செய்வது தவறோ என்ற எண்ணம் அவன் மனதிலும் எழுந்தது. உம் வாசிச்சு காட்டுங்க. பிரதாபின் வார்த்தையில் ஏளனம் கலந்திருந்தது. இது தமிழ் தான் சார், ஆனா வாசிக்க தெரியல என்று கூறி சமாளித்தான். பிரதாபின் முகத்தில் தெரிந்த அந்த ஒளி சட்டென்று அஸ்தமித்து போனது. மிஸ் சந்திரலேகா, உங்களுக்கு இது புரியுதான்னு பாருங்க. அவளும் அந்த வரைபடத்தை பார்த்துவிட்டு, இது தமிழ் தான் சார், ஆனா என்னாலையும் வாசிக்க முடியல. அதுக்கான முயற்சியில நான் இருக்கும்போதுதான் இந்த வரைபடத்தை நான் கோர்ட்ல ஒப்படைக்க வேண்டியதா இருந்தது. அதனால என்னுடைய முயற்சிகள் அப்படியே நின்னு போச்சு. ஓ அப்படியா, சரி, இந்த வரைபடத்தை நான் போட்டோ எடுத்து இந்திரஜித் செல்போனுக்கு அனுப்புறேன், அவர் உங்களுக்கு அனுப்புவாரு. இத கொஞ்சம் சீக்கிரமா நீங்க வாசிச்சு முடிச்சு இது என்னன்னு எனக்கு சொல்லுங்க. நான் நைட்டே டெல்லி கிளம்பி ஆகணும். நீங்க இதை வாசிச்சு கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உடனே என்ன தெரியப்படுத்துங்க. ஓகே சார் என்று இருவரும் கூற இந்திரஜித்தின் செல்லுக்கு அந்த புகைப்படத்தை அனுப்பி வைத்தான் பிரதாப். இந்திரஜித் சந்திரலேகாவுக்கு அதை அனுப்பி வைத்தான். ஓகே சார், நாங்க கிளம்புறோம். இந்திரஜித் எழுந்து கொள்ள அவனோடு எழுந்து கொண்டாள் சந்திரலேகா. அப்புறம் மிஸ்டர் இந்திரஜித், உங்க கல்யாணத்துக்கு மறக்காம என்ன கூப்பிடுங்க. வாட்ஸ்அப்ல இன்விடேஷன் அனுப்பி வைங்க, அப்பதான் லீவ் எடுக்க முடியும். கண்டிப்பா நான் உங்க கல்யாணத்துக்கு வருவேன். கண்டிப்பா அனுப்பி வைக்கிறேன் சார். அதுக்குள்ள இந்த வரைபடத்துல இருக்கிற ரகசியம் என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்லிட்டீங்கன்னா நான் இன்னும் சந்தோஷப்படுவேன். கண்டிப்பா சார் என்றவன், சந்திரா போலாமா என்றான். இருவரும் வாசலை நோக்கி நடக்க அவர்களை வியப்போடு பார்த்தபடி அமர்ந்திருந்த பிரதாப், ரொம்ப திறமையான ஆர்கியாலஜிஸ்டால கூட இது என்ன மொழின்னு கண்டுபிடிக்க முடியல, ஆனா ரெண்டு பேருமே இது தமிழ்னு சொல்றாங்களே எப்படி யோசித்தான். ஆனால் அவனுக்கு எதுவும் புரியவில்லை. இந்திரஜித்தின் கார் கேட்டை கடந்து செல்லும் போது அந்த ஜன்னல் வழியாக அதை பார்த்து கொண்டிருந்தான் பிரதாப். கேட்டை தாண்டி கார் வந்ததும், சந்திரா, ஏன் அதை வாசிச்சு சொல்ல வேண்டாம்னு சொன்ன? இந்திரஜித்து கேட்க, இந்திரன், நான் உங்ககிட்ட நிறைய விஷயம் சொல்லணும்.
இத்தனை நாள் உங்ககிட்ட சொல்லலாமா வேண்டாமான்ற ஒரு பயமும் தயக்கமும் எனக்கு இருந்தது. எனக்கு வர்ற விசித்திர கனவுகளை பத்தி யார்கிட்டயும் சொல்ல முடியல, சொன்னாலும் யாருக்கும் புரியாது. ஆனா இப்போ எனக்கு வர்ற மாதிரியான விசித்திர கனவுகள் உங்களுக்கும் வருதுன்னு சொல்லி தெரியும் போது கண்டிப்பா என்னுடைய கனவுகளை பத்தி நான் சொன்னா நீங்க புரிஞ்சுப்பீங்க. என்ன புரிஞ்சுக்க உங்களால கண்டிப்பா முடியும். நம்ம யாரும் இல்லாத ஒரு இடத்துக்கு போயிடலாமா? யாரும் இல்லாத இடமா? ஆமா, பேசாததான் வசதியா இருக்கும். எங்க போறது யோசித்தவன், எஸ், எங்க கெஸ்ட் ஹவுஸுக்கு போலாம், ஒரு கீ என்கிட்ட இருக்கு என்றவன் காரை அப்படியே திருப்பிக் கொண்டு அவர்களது கெஸ்ட் ஹவுஸை நோக்கி மிதமான வேகத்தில் சென்றான். ஒரு பதினைந்து நிமிட பயணத்தில் கெஸ்ட் ஹவுஸை எட்டிவிட்டனர். காரிலிருந்து இறங்கும் போது சந்திரலேகா காலை ஒரு சிறு கல்லின் மீது தெரியாமல் வைத்து விட்டாள். அவ்வளவுதான், கால் சருகி எசகு பிசகாக சுளுக்கிக் கொண்டது. அந்த காலை தரையில் ஊன்றக்கூட அவளால் முடியவில்லை. ஒற்றை காலை உயர்த்தி காரை பிடித்துக் கொண்டாள். அதை கண்டவன், என்னாச்சு சந்திரா என்று கேட்டான். கால் சுளுக்கிக்கிச்சு. காரிலிருந்து இறங்கியவன் அவள் அருகில் வந்தான். குனிந்து அவள் காலை பிடித்து லேசாக இழுத்து பார்த்தான். கால் வலிக்கிறது. அவள் காலை இழுத்து கொண்டாள். சரி இரு, நான் கதவை திறந்துட்டு வரேன். இருங்க, உங்க தோளை பிடிச்சிட்டு நானும் வந்துடுறேன். வேண்டாம் வேண்டாம், நீ இங்கேயே இரு என்றவன் சென்று கதவை திறந்து வைத்து விட்டு வந்தான். அவளை தூக்கி கொண்டு வீட்டிற்குள் வந்தவன் ஹாலில் செட்டியில் அவளை அமர்த்தி விட்டு வந்து கதவை சாத்தி தாழிட்டு விட்டு அவள் அருகில் வந்து அமர்ந்தான். காலை உயர்த்தி வைத்துக் கொண்டு அதை லேசாக தடவி விடுகிறாள் சந்திரலேகா. அவள் காலை எடுத்து தன் மடியில் வைக்கும் போது ஸ்ருதி அன்று கூறிய வார்த்தைகள் அவன் செவியில் ஒலித்தது. அவ காலையெல்லாம் யார் எடுத்து மடியில வைப்பா? இது என் காதலியுடைய காலு. இந்த காலை தூக்கி என் மடியில வைக்கிறதுல எனக்கு எந்த வெக்கமும் இல்ல. தனக்குள் கூறிக்கொண்டவன் அவள் காலை மெல்ல தடவியபடியே அவளிடம் பேச்சு கொடுத்தான். எப்படி கால் சுளுக்கிச்சு? ஒரு சின்ன கல் கீழே கிடந்தது இந்திரா, அதை கவனிக்காம அது மேல கால் எடுத்து வச்சுட்டேன், ஸ்லிப் ஆயிடுச்சு. அவள் கூறி முடிப்பதற்குள் அவள் காலை பிடித்து ஒரு இழு இழுத்தான். அம்மா என்று கத்தியே விட்டாள். உயிர் போய் உயிர் வந்து விட்டது. ஆனால் என்ன, இப்போது சுளுக்கும் போய்விட்டது. காலை பிடித்து அங்கும் இங்கும் அசைத்து பார்த்தாள். ஆம், வலியும் இல்லை சுளுக்கும் இல்லை. என்னாச்சு? சுளுக்கு போயிடுச்சு இந்திரா. இது எப்படி? என்னுடைய அம்மாவோட தாத்தா, அவர் ஒரு வைத்தியர். நூத்தி பதிமூணு வயசு வரைக்கும் உயிரோட இருந்தாரு. அந்த நூத்தி பதிமூணு வயசான அவரை பார்க்கும்போது ஒரு ஐம்பது வயசுதான் மதிப்பாங்க. அவ்வளவு இளமையா இருந்தாரு சாகுற வரைக்கும். அவர் தான் இந்த மாதிரி சின்ன சின்ன வித்தைகளை எல்லாம் எனக்கு கத்து கொடுத்தாரு. ஓ அப்படியா, என்னாலும் வைத்தியம் பலிச்சிருச்சு என்று கூறியவள் காலை மெதுவாக அவன் மடியிலிருந்து எடுக்க அதை விடாமல் பிடித்து கொண்டவன், காலிய மடியில இருக்கிறதால உனக்கு ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டான். அவள் முகம் சட்டென்று வெட்கத்தில் சிவந்தது. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, அப்ப இது இங்கேயே இருக்கட்டும் என்றவன் மெல்ல அதை வருடியபடியே, உம் என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொன்னியே, என்ன அது? நீங்க காலை விடுறீங்களா? எனக்கு பேச்சே வரல. ஓகே. அவன் காலை விடுவிக்க வசதியாக செட்டியில் ஏறி அமர்ந்தவள் இந்திரன், எனக்கு அடிக்கடி சில கனவுகள் வரும். அதை பத்தி நான் ஒரு தடவை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ஆனா முழுசா சொன்னதில்ல. அந்த கனவுல நான் ஒரு இளவரசியா இருப்பேன். அந்த நேரத்துல வாழ்வீச்சு, குதிரை சவாரி, உழவு வேலை பாக்குறது, போருக்கு போறதுன்னு ஏதேதோ பண்ணுவேன். அந்த மாதிரி கனவு வரும்போது எனக்கு தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களும் என் கூட இருப்பாங்க. தெரியாதவங்கள அந்த கனவுக்கு அப்புறமா நான் எப்படியாவது சந்திச்சிடுவேன். அப்படிதான் நான் கனவுலதான் முதல் தடவை உங்களை பாக்குறேன். அதுக்கப்புறம் நேர்ல சந்திச்சேன். இத உங்ககிட்ட சொன்னா நீங்க என்ன கிண்டல் பண்ணுவீங்களோன்னு தான் சொல்லல. அதே மாதிரி தான் இந்த பிரதாபையும் பிரதாபச்சந்திரன்ற ஒரு இளவரசனா நான் கனவுல பாத்திருக்கேன். நம்ம நண்பராதான் கனவுல வந்து போவாரு. அதே மாதிரிதான் அந்த வரைபடம் இருக்கே, அத வரைஞ்சது நீங்க தான். என்ன சொல்ற? நானா? ஆமா இந்திரன், நான் கண்ட கனவுல அந்த வரைபடத்தை வரைகிறது நீங்க தான். அந்த வரைபடத்துக்கு கீழே எழுதுனது கூட நீங்க தான். ஆனா அன்னைக்கு நடைமுறையில இருந்த தமிழ உங்களுக்கு மட்டும் புரியுற மாதிரி உங்க விருப்பத்துக்கு எழுதுனீங்க. அதை எனக்கும் சொல்லி கொடுத்தீங்க. அந்த வரைபடத்தை நம்ம ரெண்டு பேரால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும்னு நீங்க கனவுல சொன்னீங்க. அப்படியா? வியப்போடு அவன் கேட்க, ஆமா இந்திரன், இதெல்லாம் நான் வேற யார்கிட்டயாவது சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. நீங்களும் நம்புறீங்களோ இல்லையோ, இதெல்லாம் நான் கனவுல பார்த்தது உண்மை. நான் நம்புறேன், நீ மேல சொல்லு. அப்புறம் நான் உங்க அண்ணனை கூட கனவுல பார்த்திருக்கேன். எங்க அண்ணனையா? ஆமா. நீங்க பார்த்திருக்கீங்களா? இல்ல, இன்னைக்கு வரைக்கும் கனவுல நான் அண்ணனை பார்க்கல. நான் நேத்து கூட பார்த்தேன். ஆனா உங்க அண்ணன் பேரு அரவிந்த் கிடையாது. வேற என்ன? வீரவேந்தன், அதுதான் அவருடைய பேரு. அவர் கூட ஒரு இளவரசர் தான், உங்களுடைய நண்பன். அவள் கூறியதை கேட்டு அவன் வியந்து போனான். ஆம், அவன் அண்ணனின் உண்மையான பெயர் வீரவேந்தன் தான். தாத்தா தான் அந்த பெயரை வைத்தார். ஆனால் பள்ளியில் சேர்க்கும் போது அந்த பெயர் பிடிக்கவில்லை என்று அப்பா தான் அரவிந்த் என்ற பெயரை அண்ணனுக்கு வைத்தார். இது வீட்டாரை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அப்போது இந்திரஜித்தின் செல்லுக்கு ஒரு அழைப்பு வந்தது. செல்லை எடுத்து பார்த்தான். அவனது மேலதிகாரி தான் அழைக்கிறார். ஒரு நிமிஷம் இரு, இது ரொம்ப முக்கியமான கால் என்றவன் செல்லை எடுத்துக்கொண்டு ஒரு அறைக்குள் சென்றான். பகுதி இருபது நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.